வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோ பதிவில் ரோஸ் செடிகளுக்கான ஒரு சூப்பரான அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலத்தில் நம்மளுடைய ரோசா செடிகளை பராமரிக்கிறதுக்கு நாம் என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய நண்பர்கள் நிறைய சந்தேகங்கள் கேட்குறீங்க. என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கலாம், இந்த வெயில் காலத்தில் என்ன மாதிரி பராமரிப்புகள் வந்து ரோஸ் செடிகளுக்கு செய்யலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ரோஸ் செடிகள் எங்கெல்லாம் வாங்கலாம் அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு ரெண்டே விஷயந்தாங்க. உரங்களை பொறுத்த வரைக்குமே நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு சில உரங்களை பயன்படுத்தலாம். அதாவது நம்ம கிச்சன் வேஸ்ட்டுகளை மட்டும் நீங்கள் மக்க வச்சு ரெடி பண்ணி கொடுத்தாலே போதும். ஏன்னா நம்ம உரங்கள் வந்து மாடி தோட்டங்களில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு காசு கொடுத்து செலவு பண்ணணும் அவசியமே கிடையாது. இரண்டாவது வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நர்சரிகளில் நீங்கள் வந்து விசாரித்தாலே தெரியும், நல்ல நல்ல ரோஸ் செடிகள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கூடுமான பட்சத்தில் ஒரு 100 ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய ரோஸ் செடிகள், அதுவும் கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய ரோஸ் செடிகள் நீங்கள் வாங்கி வைக்கும்போது உங்கள் மாடி தோட்டங்களில் செழிப்பாக வளருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலத்தில் நம்ம ரோஸ் செடிகளை என்ன செய்ய வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடர்த்தியான செடிகள், அதாவது ரொம்ப பெரிய செடிகளாக இருக்கும் ரோஸ் செடிகள், அப்படி இருக்கக்கூடிய செடிகள் இலைகளை வந்து நல்லா கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா வெயில் காலத்தில் அந்த இலைகள்லாம் வந்து சுருள்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பூச்சி தாக்குதலும் அதிகமாக இருக்குது. அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் இலைகளை கட் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி காலை நேரங்களில் நீங்கள் தண்ணி கொடுக்கும்போது ரோஸ் செடிகள் மேலே, அதாவது ரோஸ் செடிகள் இலைகளில் படுற மாதிரி, அதே மாதிரி தண்டுகளில் படுற மாதிரி இலைகளில் தண்ணிகளை வந்து நல்லாவே தெளித்து விடுங்க. அப்படி தெளித்து விடும்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூச்சிகள் செடிகளில் இருந்தாலும் கீழே விழுந்துடும். அதே மாதிரி வந்து இந்த வெயில் தாக்கத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் செடிகளுக்கு தண்ணி கொடுக்கும்போது காலை நேரங்களில், அதாவது ஒரு 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளாடி நீங்கள் கொடுத்துருங்க. மதியான நேரங்களில் வந்து செடிகளுக்கு தண்ணி கொடுக்குறத அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஈவினிங் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிலேருந்து 7 மணி அந்த மாதிரி. ஸோ காலையிலையும் சாயங்காலமும் இந்த டைம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா செடிகள் வந்து ஆரோக்கியமாக வளருங்க. ஸோ இந்த மாதிரி தான் என்னுடைய கார்டனுக்கு நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். நீங்களும் இதே மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.